அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ தொடர்ந்து 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் ஒவ்வொரு இயல் பகுதியிலிருந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு வினாவும் விடையும் பார்த்துட்ருக்கோம். அதற்குரிய படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்று பார்க்கக்கூடிய பகுதி இயல் 6 திரைமொழி என்று சொல்லக்கூடிய உரைநடை பாடம். இந்த உரைநடை பாடத்தில் உங்களுக்கு கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் வினாக்கள் கொடுக்கப்படவில்லை. ஆகவே இதில் கூடுதல் நெடுவினாவாக ஒரு நெடுவினா உங்களுக்கு இந்த பதிவில் 6வது இயலுக்கு தர்றேன். கூடுதல் நெடுவினா, நல்ல திரைப்படத்திற்கான கூறுகளை விளக்குக. அதில் குறிப்பு சட்டம் போட்டு நெடுவினா என்று சொன்னால் நீங்கள் குறிப்பு சட்டத்தை போட்டுக்கணும். முதல்ல முன்னுரை, அதற்குரிய உட்தலைப்புகள் திரைக்கதை, காட்சியின் ஆற்றல், திரையில் காட்சி, காட்சி மொழி, படத்தொகுப்பு, ஒளிக்குறிப்பு, நல்ல திரைப்படம், முடிவுரை என்று சொல்லக்கூடிய தலைப்பில் குறிப்பு சட்டத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு பகுதியாக எழுதலாம். முதல் முன்னுரை. கனவு கண்டு கொண்டே கனவுக்குள் இருப்பது போன்ற நன்மைகள் சூழ்ந்த பெரும் கனவே திரைப்படம். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி ஒளிப்பதிவு செய்து இசை சேர்த்து பெரிய முதலீட்டில் உருவாகும் திட்டமிட்ட கூட்டு முயற்சியே திரைப்படம். அடுத்தது திரைக்கதை. ஒரு படத்தின் வெற்றிக்கு காரணம் கதையும் அந்த கதை எப்படி சொல்லப்படுகிறது என்பதையும் பொறுத்தது. இரண்டாவது கருத்து, திரைக்கதைகள் பலமுறை எழுதி பலமுறை படித்து பார்த்து திருத்தியும் உருவாக்கப்படுபவை. 3. இத்தகைய உழைப்பு உள்ள படங்கள் மட்டுமே பார்வையாளர்கள் உள்ளத்தில் நிலைக்கின்றன. அடுத்த தலைப்பு காட்சியின் ஆற்றல். 1. காட்சி என்பது கதை நகர்வுக்கு உதவுவது. திரைப்படத்தின் காட்சிகள் சிறப்பாக அமைந்தால் வசனத்திற்கு கூட இரண்டாம் இடம். அடுத்தது திரையில் காட்சி. திரைப்படத்தில் நடிப்பவரை முன்பின் மேல் என்று பல கோணங்களில் படப்பிடிப்பு கருவியால் இடம் மாற்றி மாற்றி படம் பிடித்து திரையில் காட்ட முடியும். இதனால் திரைப்படத்தை முப்பரிமாண கலை என்று வகைப்படுத்துகின்றோம். உணர்ச்சிகளை காண்பிக்க முகத்தை மட்டுமே காண்பித்தால் போதும்.
அதில் உரிய கருத்துக்கள். அடுத்தது காட்சி மொழி என்று சொல்ல தலைப்பில் அமைந்த கருத்துக்கள். காட்சி மொழி ஓரிடத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பும் ஒரு மணி நேர பயணத்தை 5 காட்சி திணிப்புகளாக 20 நொடிகளில் பார்வையாளர்களுக்கு உணர்த்துவதை காட்சி மொழி என்கின்றோம். அடுத்தது மீ சேய்மை காட்சி துணிப்பு, சேய்மை காட்சி துணிப்பு, நடுக்காட்சி துணிப்பு, அண்மை காட்சி துணிப்பு, மீ அண்மை காட்சி துணிப்பு என காட்சி துணிப்பு 5 வகைப்படும். அடுத்தது படத்தொகுப்பு. தேவையற்ற காட்சிகளை நீக்கி தேவையான காட்சிகளை பொருத்தமான வகையில் சேர்ப்பதே படத்தொகுப்பு. படம் எடுக்கும்போது 16 மணி நேரம் ஓடும்படி எடுத்துவிட்டாலும் அதை 2 மணி நேரம் ஓடும்படி தொகுப்பது படத்தொகுப்பாளரின் பணி. அடுத்தது மூணாவது கருத்து. இப்படி தொகுக்கும் ஆற்றல் மூலம் கதை சொல்லுக்கு உயிரூட்ட முடியும். 7 ஒலிக்குறிப்பு. பின்னணி இசை திரைப்படத்தின் உணர்வுகளை வெளிக்கொணர உதவும் மற்றொரு கலை. 2 பின்னணி இசை சேர்ப்பும் சில வேளைகளில் மௌனமும் திரையில் உணர்வுகளை வெளிக்கொணர உதவுகின்றன. 3 மௌனம் உரையாடலை விட அதிகம் பேசுவதாக இருக்கும். 8 நல்ல திரைப்படம். முறையான காட்சி மொழியுடன் நல்ல கலையாக உருவாக்கும் படத்தில் பொய்களும் இருக்க முடியாது. 2 நம் மூளையை மழுங்கச் செய்யும் கவர்ச்சிகளும் இடம்பெறாது. ஒரு நல்ல திரைப்படம் உண்மையே பேசும். 4 அதன் மூலம் காண்பிக்கப்படும் வாழ்வியல் நம் அனுபவத்தை மேம்படுத்தி வாழ்க்கையை வளமாக்கும். அத்தகைய திரைப்படங்களைத்தான் கலைப்படங்கள் என்கின்றோம். முடிவுரை. ஒரு நல்ல திரைப்படம் இத்தகைய கூறுகளை செழுமையாக கையாள்வது அமையும். நல்ல திரைப்படம் சமுதாயத்தில் விழிப்புணர்வையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும் என்று திரைப்படத்துறையினுடைய கூடுதல் நெடுவினாவாக இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய படங்கள் இதனுடன் இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.